சுவிசேஷம். இந்த நாளுக்குரிய தேவ வார்த்தை.
Then I said unto you, Dread not, neither be afraid of them. Deuteronomy one twenty-nine.
అప్పుడు నేను మిమ్మును చూచి దిగులు పడకుడి, వారికి భయపడకుడి. ద్వితీయోపదేశకాండం ఒకటో అధ్యాయం ఇరవై తొమ్మిదో వాక్యం.
அப்பொழுது நான் உங்களை நோக்கி, நீங்கள் கலங்காமலும் அவர்களுக்கு பயப்படாமலும் இருங்கள். உபாகமம் ஒன்று இருபத்தி ஒன்பது. அன்பின் தேவ பிள்ளைகளே, நீங்கள் தேவனை அறிந்து கொள்வீர்களானால் ஜீவனுக்கு ஏதுவான எந்த சேதமும் உங்களுக்கு வரப்போவது இல்லை. சிங்கக்கெபியிலே போடப்பட்ட தானியேல் எதை குறித்தும் கலங்கவும் இல்லை, பயப்படவும் இல்லை. ஏனால் தேவன் அவரோடு கூட இருந்தார். தாவீதை பாருங்கள், நான் மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன் என்று சொல்லுகின்றார். தேவன் இந்த நாளிலே உங்களை பார்த்து சொல்லுகின்றார், சில நபர்களை குறித்து நீங்கள் பயந்து கொண்டிருக்கிறீர்கள், சில பிரச்சனைகளை எங்களை மேற்கொள்ளும் என்று நினைக்கின்றீர்கள். ஆனால் இந்த ஆண்டிலே கர்த்தர் வாக்கு கொடுத்திருக்கிறார், பயங்கரமான பராக்கிரமசாலியாய் கர்த்தர் நம்மோடு கூட இருக்கப் போகின்றேன் என்று சொல்லி, நிச்சயமாய் பயங்கரமான பராக்கிரமசாலியாகிய கர்த்தர் நம்மோடு கூட இருந்து எல்லா பயத்திற்கும் உங்களை விலக்கி பாதுகாப்பார். அந்த அன்பின் தேவனுக்கு நேராய் நம்மை தாழ்த்தி தரைமட்டமாய் ஒப்பு கொடுத்து அவரை பார்த்து சொல்லுவோமா, கர்த்தரோ பயங்கரமான பராக்கிரமசாலியாய் எங்களோடு கூட இருக்கிறார் என்று சொல்லி. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்களோடு கூட இணைந்து ஊழியம் செய்ய விரும்பினால் இந்த வார்த்தைகளை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொடுங்கள். இது ராஜ்யத்தின் சுவிசேஷம். Thank you for watching. God bless you.